சர்க்கரை வியாதி உள்ளவங்க என்னென்ன உடற்பயிற்சிகள் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்? சர்க்கரை வியாதி உள்ளவங்க மிதிவண்டி ஓட்டுதல், நீச்சல் பழகுதல், இது மாதிரிலாம் பயிற்சிகள் பண்ணும்போது ரொம்ப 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 நல்லது. சைக்கிளிங் வந்து சைக்கிள் ஓட்டுறது உடனே சில பேர் கௌரவ குறைச்சலாக நினைப்பீங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்து என்னங்க, உடம்புல வியாதி இருக்குங்க, வியாதியை சரி பண்ணணும் இல்லைங்க, பணத்தை வச்சுக்கிட்டு என்னங்க பண்ணுறது? ஆரோக்கியம் தாங்க முதல் செல்வம். நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியம் வேணும். நம்ம உடம்பு வந்து நல்லா இருக்கணுங்க, உடம்பு சக்தியோடு இருக்கணும். மிதிவண்டி சைக்கிளிங் பண்ணும்போது, மிதிவண்டி ஓட்டும்போது உடம்பு எடையும் குறையும், உடல் பருமனை சரியாக பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யும். இது ஒரு அற்புதமான பயிற்சி. வீட்டில் இருந்து நின்ன இடத்துல அப்போ நீங்கள் வந்து சைக்கிளிங் பொருத்தி வச்சுட்டு ஓட்டுறீங்க. அது ஓட்டலாமான்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறது, சரி ஓட்டுங்க, வேறு வழி இல்லை. வெளியில் வீதிகளில் உங்களால் சைக்கிள் ஓட்ட முடியலன்னா வீட்டில் தான் ஓட்டி ஆகணும், போகலாம். அடுத்து நடைப்பயிற்சி நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. நடைப்பயிற்சி அப்படின்னா கை வீசி நடக்கணும், செல்ஃபோன் இல்லாமல் நடக்கணும். ஒன்று தனியாக நடந்து போங்க, அல்லது குழுவாக கூட நடந்து போங்க. ரொம்ப அரசியல் விதமெல்லாம் பேசிடாமல் ஒரு ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட விஷயங்களோட பேசிட்டு நீங்கள் போகலாம். ஆனால் பேசாமல் போகிறது தான் ரொம்ப நல்லது. வாக்கிங் போகிறது நேர்பார்வையோடு போகிறது நல்லது. கணவன் மனைவி இருவரும் ஒரு வாக்கிங் போனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை வருவதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. ஒரு 45 மினிட்ஸ் காலையில் சாயந்தரம் 2 டைம் போனீங்க, வாக்கிங் போனீங்கன்னா ஒரு நேரம் போனாலும் கூட போதும். அது ஒரு நடைப்பயிற்சி ரொம்ப நல்லது. உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு, உடலை அசைப்பதற்கு, அசைக்கிற வேலையே இல்லாதவங்களுக்கு உடலை அசைப்பதற்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் நடைப்பயிற்சி தான். சர்க்கரை நோய் காரணமாக என்னென்ன காரணங்கள் இருக்கோ அந்த அத்தனையும் சரியாக போகும். இப்போ அதிக பசின்னு சொல்கிறோம்ல, சர்க்கரை வியாதி, அது அது அறிகுறியாக சொல்கிறோம். அதுக்கப்புறம் தூக்கமின்மையாக வந்து சர்க்கரை வியாதிக்கு ஒரு காரணமாக சொல்கிறோம். செரிமானம் இல்லாமையே சர்க்கரை வியாதிக்கு ஒரு காரணமாக சொல்கிறோம். இப்போ சாப்பிட்டோன்னு உட்காராமல் சாப்பிட்டோன்னு வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் லைட்டாக ஒரு வாக்குலையோ அல்லது ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு அப்புறமா போய் சாப்பிட்டோன்னு போய் சோஃபாவில் உட்காந்துடக்கூடாது. சில பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துக்கிறீங்க, அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக அந்த பாடி மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பாருங்கள், ரொம்ப சக்தியாக இருக்கும். இந்த எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த வாக்கிங் அப்படிங்கிறது பயன்படுது. மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி பண்ணும். வாக்கிங் போகும்போது அந்த காற்று நீங்கள் வாங்குறீங்க, இந்த வெயில் உங்கள் உடம்புல படுது, ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக நீங்கள் வாழ்கிறதற்கான மூச்சு காற்றை வாங்குறீங்க. அப்புறம் புதிய நண்பர்களோடலாம் போகும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மனசு லேசாக இருக்குது. அது நடந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் அதில் இன்னும் ஒரு என்ஜாய் இருக்குன்னு. சக்கரவியாதி போகணும் சக்கரவியாதி போகணும்னு நடக்காதீங்க. உடம்பு எடை குறையணும் உடம்பு எடை குறையணும்னு நடக்காதீங்க.
ரிலாக்ஸ் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், நடக்கணும்னு நடங்க, நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நடங்க, எனர்ஜியாக இருக்கணும்னு நடங்க, உடம்பை சீராக பராமரிக்கணும்னு நடங்க. அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு என்ஜாய், அதை நீங்கள் ஒரு என்ஜாய் பண்ணணும் நடக்கிறத. என்னடா நடக்க வேண்டியிருக்கு, சர்க்கரை வியாதிக்கெல்லாம் நடக்கணுமா அப்படி நொந்துக்கிட்டு நடக்கக்கூடாது. இப்போ நீச்சல் தெரிஞ்சவங்களாம் நீச்சல் பண்ணலாம், அருமையாக நீச்சல் அடிக்கலாமே. ஒரு பாட்டை தட்டி விட்டு அருமையாக டான்ஸு, வீட்டுக்குள்ளே நல்ல டான்ஸ் ஆடலாம். நிஜமாங்க உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, நல்ல டான்ஸ் ஆடுங்க, அருமையாக நீங்கள் டான்ஸ் ஆடலாம். டான்ஸ் வந்து சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு பிடித்த விளையாட்டுக்கள், அவுட்டோர் கேம்ஸ், கிரிக்கெட்டா அல்லது டேபிள் டென்னிஸ் விளையாட போகிறீங்களா, இன்டோரில் வந்து ஷட்டில் காக் விளையாட போகிறீங்களா, உடல் உழைப்பும் இருக்கக்கூடிய இன்டோர் கேம்ஸோ அவுட்டோர் கேம்ஸோ எது வேணாலும் நீங்கள் விளையாடலாம். ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் செஞ்சு விளையாட வேண்டியதில்லை. ஒரு எளிமையான விளையாட்டுகள் நீங்கள் விளையாடலாம். அது உடம்புல நிணநீர் ஓட்டம்னு சொல்லுவோம். ரத்த ஓட்டம், நிணநீர் ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், இது எல்லா ஓட்டங்களும் சீரமைப்பதற்கு இந்த விளையாட்டு, இந்த டான்ஸு, இந்த நீச்சல், நடைபயிற்சி எல்லாமே பண்ணாதீங்க. நான் சொன்னோன்னு இப்போ இதெல்லாம் பிளான் போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா இதுக்கே வாழ்க்கை முடிஞ்சிடும், இதுலேயே நேரம் சரியாக போயிடும். சைக்கிளில் 1 மணி நேரம் ஓட்டுவோம், நீச்சல் 1 மணி நேரம், விளையாட்டு 1 மணி நேரம், நடைப்பயிற்சி 1 மணி நேரம், டான்ஸ் 1 மணி நேரம். எங்கள் காலைல தூங்கி எழுந்திரிச்சு நைட்டு தூக்குற வரைக்கும் இதே தம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏன் அதெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச சில உடற்பயிற்சிகள்லாம் நீங்கள் பண்ணலாம். குறிப்பாக வந்து வீட்டு வேலைகள் பாருங்கள். உங்களுடைய வீட்டு வேலைகளை அன்னாடம் உங்களுடைய சொந்த வேலைகளை சொந்த தேவைகளை பூர்த்தி பண்ணும் விதமாக அதை நீங்கள் பாருங்க. இது போதுமானது. நீங்கள் சர்க்கரை வியாதினா அது ஏதோ பெரிய வியாதி, உடம்புக்குள்ள சில உள்நிலை மாற்றங்கள் உருவாயிருக்கு, அவ்வளோதான். ரத்தம் சரி பண்ணுறோம், இன்சுலின் சுரப்பு சரி பண்ணுறோம், ஒரு ஒரு செல்களையும் மாடிஃபை பண்ணுறோம், உடம்பை புதுப்பிக்கிறோம், சரியாக செரிக்க வைக்கிறோம், நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம். நம்ம ஆரோக்கியத்தை மருத்துவமனையில் தேடாமல் நம்ம வீட்டில் கிச்சனில் நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் நம்ம தேட போகிறோம். நல்ல கொழுந்து கீரை வகைகள்லாம் இருந்துச்சுன்னா இப்போ வந்து கொத்தமல்லி கீரை அப்படியே வாயில் வச்சு சாப்பிட்லாம், புதினா இலை அப்படியே வாயில் வச்சு சாப்பிட்லாம், துளசி இலை கொஞ்சம் எடுத்து வாயில் வச்சு அப்படியே மென்று சாப்பிட்லாம், கொஞ்சம் வேப்பிலை அப்படியே வாயில் அப்படியே மென்று அப்படியே அந்த சாறுகளை முழுங்கிடலாம், கொஞ்சம் கீழாநெல்லி இலை அப்படியே பறித்து வாயில் வச்சு மென்று சாப்பிட்லாம். இதெல்லாம் எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிடுங்க. கொஞ்சம் கற்பூரவல்லி இலை, ஓமவல்லி இலை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். ஆவாரம் பூ கொஞ்சம் போட்டு குடிக்கலாம், மருதம்பட்டை போட்டு குடிக்கலாம், நத்தச்சூரி கொஞ்சம் போட்டு குடிக்கலாம், சிறுநெருஞ்சில் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் வடிகட்டி குடிச்சுக்கலாம். நெல்லிக்காயை அரைச்சி ஜூஸ் புழிஞ்சு கொஞ்சம் அதில் நல்ல இஞ்சி சாறும் அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா சாப்பிடலாம். இப்படி உங்களுடைய உணவு முறைகள்லையும் ஒரு பயிற்சி முறைகள்லையும் கொஞ்சம் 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 நீங்கள் சேஞ்சஸை கொண்டு வரும்போது வெற்றி உங்களுக்கு தான்.
நிறைய யோகா பயிற்சிகள்லாம் இருக்குது. நான் வந்து உடற்பயிற்சிகளை பற்றி மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். யோகா பயிற்சி தனியாக இருக்குது, தியான பயிற்சி தனியாக இருக்குது சர்க்கரை வியாதிக்கு, மூச்சு பயிற்சி தனியாக இருக்குது சர்க்கரை வியாதிக்கு, முத்திரைகள் விரல்களே மருத்துவர்னு முத்திரை பயிற்சிகள் தனியாக இருக்குது, ஹீலிங் எனர்ஜி ப்ராசஸ் அது தனியாக இருக்குது, சர்க்கரை வியாதி குணப்படுத்த ஆழ்மன பயிற்சிகள் தனியாக இருக்குது. இது மாதிரி ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குது. சூரிய யோக பயிற்சினே ஒன்று இருக்குது சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு. இப்படி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் என்ன உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவங்க குணமாகிறதுக்கு என்ன செய்யணும் ஒரு ஃபுல் டயட் பட்டனே நான் வந்து உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள், பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். இப்போ சர்க்கரை வியாதியை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்ன உணவுகள் சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாதுன்னு ஏற்கனவே பேசியிருக்கேன். சர்க்கரை வியாதி உள்ளவங்க குணமாக முடியுமா முடியாதா அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மாவு பண்டங்கள் சாப்பிடலாமா வேணாமா சொல்லியிருக்கேன். சர்க்கரை வியாதியினுடைய அறிகுறிகள் என்னன்னு நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரை வியாதி ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருக்கேன். இப்போ அடுத்து சர்க்கரை நோயை நாங்கள் குணப்படுத்தியே தீர்வோம், எங்களோட இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு என்னவெல்லாம் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பேச போகிறேன். இந்த நடைப்பயிற்சிகளை பற்றி இப்போ ஒரு 30 நிமிஷமோ 45 நிமிஷமோ நடந்து போங்க, நடனம், நீச்சல், வீட்டு வேலையெல்லாம் செய்யுங்க, தோட்ட வேலைகள் செய்யுங்க, இதெல்லாம் இப்போ இதில் சொன்னோம்ல. அடுத்த வீடியோவில் ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எங்களோடு இணைந்தால் சர்க்கரை வியாதியை எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத தெளிவான முறையில் எடுத்து சொல்கிறது அடுத்த வீடியோ. ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணமே இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடுவீங்கன்னா. உங்களை நான் என்ன முயற்சி எடுக்கிறேன் இந்த வீடியோக்கள் மூலமாக அப்படின்னா, இயற்கையோடு உங்களை மெர்ஜ் பண்ண முயற்சி எடுக்கிறேன். கொஞ்சம் முருங்கைக்கீரை சாப்பிட்றவர், கொஞ்சம் வந்து மணத்தக்காளி கீரை, சுக்குட்டி கீரை சாப்பிட்றவராக, சவுச்சவு சாப்பிட்றவராக, சமையலையும் நவீனமாக இல்லாமல் கொஞ்சம் இயற்கையான முறையில் சமைச்சு சாப்பிட்றவராக, கொஞ்சம் பசும் பொரியல்கள் சாப்பிடக்கூடியவராக. இப்போது சொரக்காய் தோலை சீவிட்டு பொடி பொடியாக வெட்டி கொஞ்சம் லெமன் சாறு விட்டு அதை நம்ம ஊற வச்சுட்டு மிளகு சீரகத்தூள் போட்டு கொஞ்சம் இந்துப்பு போட்டு கிளறி சாப்பிட்டோம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இதில் வெட்டி போட்டு சாப்பிட்டா இன்னும் ருசியாக இருக்கும். கொஞ்சம் தக்காளி வெட்டி போட்டோம்னா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து ரொம்ப இயல்பான இயற்கை பசும்பொரியல். இதே மாதிரி பூசணிக்காய் பண்ணலாம், இதே மாதிரி மேராக்காய் பண்ணிக்கலாம், சீம கத்திரிக்காய் சவுச்சவுக்கு இதே மாதிரி பண்ணிக்கலாம், இதே மாதிரி புடலங்காய்க்கும் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை வச்சு இதெல்லாம் பசும்பொரியல்கள் செஞ்சு சாப்பிடலாம். 2 துளசி இலை, ஒரு முந்திரி பருப்பு, ஒரு திராட்சை எடுத்து வாயில் வச்சு அப்படி வாயில் போட்டு மெதுவாக மென்று சாப்பிட்டிங்கன்னா கண்ணை மூடி ரசனையாக இருக்கும். இதே மாதிரி 21 செட்டு சாப்பிட்டிங்கன்னா மார்னிங் டிஃபன் முடிஞ்சுச்சு. 21 செட்டு, 21 துளசி இலை, 21 முந்திரி பருப்பு, 21 உலர்ந்த திராட்சை. இது ஒரு ஒரு செட்டாக எடுத்து வாயில் போட்டு துளசி இலை 4-5 கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாக்கா ஒரு 4-5 துளசி இலை சேர்த்து கூட போட்டுக்கலாம். ஒரு ஒரு செட்டுக்கும் 4-4 துளசி இலை கூட போட்டுக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தானே எனர்ஜி உங்களுக்கு புரியும். நம்ம பயிற்சியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாய் துர்நாற்றம் போயிடும், குடல் நல்லாயிருக்கும், உடம்பு ஃபிட்னஸ் ஆயிரும், சர்க்கரை வியாதி குணமாகுது, அதோடு சேர்த்து கிட்னி சூப்பராயிரும், உள் உறுப்புகள் கிளென்ஸ் ஆயிரும், உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு கொடுப்போம். அனைத்து நன்மைகளும் நடக்கும். அடுத்து 7வது வீடியோ உங்களுக்கு வெளியாக போகுது. எங்களோட சேர்ந்தா எப்படி குணமாகும், நாங்கள் எப்படி குணப்படுத்த போகிறோம், எங்களோட சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ, அது பாருங்கள்.